ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்றது முன்னாடி, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது சண்டே வரக்கூடிய சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து தேர்வாளர்களுக்கும் பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த மாதம் பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகிறது தென்மேற்கு பருவமழை மட்டும் கிடையாது, நமக்கு தேர்வுக்கான பருவமழையும் சேர்த்து தான் வரப்போகுது. ஸோ ஏன்னா இப்போ குரூப் 4 எக்ஸாம் வரப்போகுது, தொடர்ந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கான அட்மிஷன் இது அப்பாயின்மெண்ட் கொடுக்க போறாங்க. ஸோ பிசிக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குரூப் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க, கோர்ட் எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு. இதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை மட்டும் அல்லாமல் தேர்வுக்கான பருவமழையும் தொடங்கிவிட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஆன்லைன் அப்படின்னு பார்த்தோன்னா ஜஸ்ட் 4000 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸு வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணி விட்டுரும். ஸோ நீங்கள் தரமான மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் படிச்சுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ் கிளாஸாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நாங்கள் ரெக்கார்ட் வீடியோ கிளாஸ் அதிகமாக கொடுக்குறதில்ல, எப்பயாச்சும் ரேராக ரெக்கார்ட் வீடியோ கிளாஸ் வச்சிரும். மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடி வகுப்புகள் இருக்கும். ஸோ உங்களுக்கான சந்தேகங்கள் உடனுக்குடன் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ நம்ம நேரில் பேசினாலும் சரி, யூடியூப்ல எடுத்தாலும் சரி, இல்லை ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாலும் சரி, எல்லாமே ஒரே மாதிரி தான் ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல இருந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட சோசியல் சயின்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 30 கேள்வி. சரி, இது பார்த்துட்டோம் அப்படின்னா 150 கேள்விகள் இது வரைக்கும் நடந்த எஸ்ஐ மற்றும் பிசில இருந்து பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி மட்டும் ஒரு 150 கொஸ்டின், ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எல்லாமே தவிர்த்து நான் சொல்றேன். கேட்ட கேள்விகள் மட்டும், நிறைய கொஸ்டின் ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரிப்பீட் பண்ண கொஸ்டின்லாம் ஒமிட் பண்ணிட்டு இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு ஒரு 150 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ கடைசியா இருக்கிற 30 கொஸ்டினை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ நீங்களும் கூடவே கமெண்ட் பண்ணிட்டு வாங்க, எத்தனை கொஸ்டின் சரியா போட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே, ஸோ சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா சுயமரியாதை இயக்கம் 1925ஆம் ஆண்டு ஸோ தந்தை பெரியார் அவர்களால், ஈரோடு வெங்கடப்பர் மகன் ராமசாமி அவர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம் தான். So Periyar EVR, Periyar EVR is right answer. So option D is right answer. இப்போ காந்தி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது சுயமரியாதை இயக்கத்துக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காங்கிரஸ் கட்சியில் இருந்திருப்பாரு. ஸோ ஜோதிராவ் புலே இவர் என்ன பண்ணியிருப்பாரு, சத்ய ஜோதக் சமாஜ், சத்ய ஜோதக் சமாஜ் அப்படின்ற இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்தியாவின் முதல் பெண் கல்வி பெண்களுக்கான முதல் பெண் பள்ளி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1843ல ஸோ திறந்து வச்சது யாருன்னு பார்த்தோன்னா ஜோதிராவ் புலே அவர்கள் தான் தொடங்கியிருப்பாரு புனேல. அடுத்து அம்பேத்கர் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அவர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்திய அரசியலமைப்பின் தந்தை, இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக விளங்கி இருப்பாரு. அடுத்து போலாம் கொஸ்டின் நம்பர் 41. நாட்டு மொழி செய்தித்தாள் திட்டம் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. நாட்டு மொழி அப்படின்னா நம்முடைய லாங்குவேஜில், நம்முடைய மதர் டேங்க்ல எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1878ஆம் ஆண்டு. ஸோ என்ன ரீசன்னா இது பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த பேப்பர் பார்த்தோன்னா தி ஹிந்து அப்படின்ற நாளிதழை கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? இந்து அப்படின்ற சுப்பிரமணிய ஐயர் அவர் தான் வாவேசுன்னு சொல்லுவாங்கல்ல, அவர் தான் கொண்டு வந்திருப்பார். சுப்பிரமணிய ஐயர் தான் கொண்டு வந்திருப்பாங்க. மற்றும் வீர ராகவாச்சாரியார் ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு வந்திருப்பாங்க. என்ன கான்செப்ட்னா 1877 ஸோ முதல் முதல்ல சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா பார்த்தோன்னா டி முத்துசாமி, அதாவது திருவாரூர் முத்துசாமி, திருவாரூர் முத்துசாமி அவர்கள் வந்து பார்த்தோன்னா பதவியேற்றிருப்பாரு. அந்த பதவியேற்ற தொடர்ந்து ஆங்கில பத்திரிகைகள் என்ன பண்ணியிருப்பாங்க, சரமாரியா விமர்சனங்களை வச்சிருப்பாங்க. அந்த விமர்சனங்களுக்காக ஸோ நமக்குன்னு ஒரு பத்திரிகை வேணும், நம்முடைய மொழியில இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு என்ன பண்றாங்க, 1878ல இந்த இந்து அப்படின்ற நாளிதழை முதல் முதல்ல தொடங்குறாங்க. ஸோ நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் 1878 is right answer. அடுத்து போகலாம் கொஸ்டின் நம்பர் 42. முசோலினி வெளியிட்ட பத்திரிகை. ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒன்று முசோலினி, இன்னொன்று பார்த்தோன்னா அடாப் ஹிட்லர். ஹிட்லருடைய சுயசரிதையை பார்த்தோன்னா மெயின் கேம்ப். இது யாருதுன்னு பார்த்தோன்னா ஹிட்லருடைய மெயின் கேம்ப். சரியா? இது வந்து ஹிட்லர். ஸோ அவருடைய சுயசரிதை பார்த்தோன்னா மெயின் கேம்ப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நாசிசம், இது பாசிச கொள்கை, நாசிச கொள்கை அப்படின்னு போயிருப்பாங்க. இத்தாலியில் பாசிசம், ஸோ ஜெர்மனியில் நாசிசம் கொள்கைன்னு போயிருப்பாங்க. நாசிசம் தலைவர் மெயின் காம்ப் எழுதியிருப்பாரு. முசோலினி பார்த்தோன்னா அவந்தி அப்படின்ற ஒரு பத்திரிகை வெளியிட்டிருப்பாரு. முசோலினி வெளியிட்ட பத்திரிகை பார்த்தோன்னா அவந்தி. அடுத்து போலாம் கொஸ்டின் நம்பர் 43. பன்னாட்டு கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு. பன்னாட்டு கழகம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா முதல் முதல்ல முதலாம் உலகப் போர் வந்து பார்த்தோன்னா 1914 டு 1918ல முடிவடைஞ்சிருக்கும். ஸோ இந்த முதலாம் உலகப் போரை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஸோ வெர்சேல்ஸ் உடன்படிக்கை எப்படி முதலாம் உலகப் போரை முடிச்சிருப்பாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா உலக நாடு அமைப்பு என்ன நினைப்பாங்க, ஒரு கோரிக்கை, ஒரு அமைப்பு ஒன்று ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த அமைப்பு பார்த்தோன்னா பன்னாட்டு சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 1920ல ஸோ அமெரிக்காவுடைய அதிபராக இருந்த உட்ரோ வில்சன் அவருடைய முயற்சியால் உருவாக்கப்பட்டதுதான் பன்னாட்டு சங்கம் அப்படின்னு போயிருப்பாங்க. இந்த பன்னாட்டு சங்கம் 1920ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இதுக்கப்புறம் இருப்பாங்க, இதுல இருந்து சில மாடிஃபை பண்ணி தான் ஐக்கிய நாடுகள் சபையாக அது கன்வெர்ட் ஆயிருக்கும். சரிங்களா? ஓகே, பன்னாட்டு சங்கம் 1920 is right answer. அடுத்த கொஸ்டின், தேம்ஸ் நதிக்கரை சூழலில் அமைந்துள்ள மாநகரம். தேம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ரிவர் தேம்ஸ் அப்படின்போது London bridge is falling down அப்படின்னு பாட்டு பாடியிருப்போம். இந்த லண்டன் பிரிட்ஜில் வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு ரோடு போயிருக்கும். இந்த ரோட்டுக்கு மேலே பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு பிரிட்ஜு மேலே வந்து பார்த்தோன்னா பாலம் இழுத்து கட்டிட்டு ஸோ பார்த்தோன்னா இது பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பிரிட்ஜு தான் பார்த்தோன்னா அந்த ஒரு ரோடு தான் எதுன்னு பார்த்தோன்னாக்கா ஸோ இந்த ரிவர் தேம்ஸ் நதிக்கரை. இது கேளுக்கிறது தான் ரிவர் தேம்ஸ் நதிக்கரைன்னு போயிருப்பாங்க. லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன் பாடுவாங்க. ஸோ ஆப்ஷன் டி லண்டன் என்பது சரியான விடை. இப்போ ரிவர் தேம்ஸ் அப்படின்னா லண்டன் மாநகரத்தில் காணப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 45. பெரும் பிளவினை ஆண்டு என்று குறிப்பிடும் ஆண்டு எது? பெரும் பிளவினை ஆண்டுன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்பிளா எடுத்துக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1872 ஒரு முக்கியமான இயர். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ இந்த வருஷத்துல இருந்து தான் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1872 மேயோ பிரபு அவர்களால் எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ மேயோ பிரபு இவர் தான் 1872ல இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கு எடுத்திருப்பாரு. முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா 1881. உள்ளாட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு என்ன பண்ணிருப்பாரு? ஸோ 1870, 1881, 1881ல பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு என்ன பண்றாரு? ஸோ முதல் முதல்ல முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாரு. அவர் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன கொண்டு வர்றாருன்னா, எவ்ரி 10 இயர், ஒவ்வொரு 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அப்படி எண்பது 81, 91, அடுத்து நிற்பாங்க 1901, 1911, 1921. ஸோ இப்போ என்னன்னா 1901, அடுத்து 1911, அடுத்து 1921. ஸோ என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா இந்த 11 டு 21 இந்த பிட்வீன் கேப்ல என்ன ஏற்பட்டுன்னா முதல் உலகப் போர் 1914 டு 18. முதல் உலகப் போர் ஏற்படும் போது நிறைய மக்கள் இறந்து போயிருப்பாங்க. அப்படின்னா இருக்கும். ஸோ மக்களோட ரேஷியோ இப்போ ஜென்ரலாக எடுக்கும்போது இப்படி இருந்து ஆரம்பிக்கிற ரேஷியோ இப்படி போகுது, இப்படி வருது, இப்படி போகுதுன்னா சடனாக இருக்கும். ரொம்ப கீழே வந்துட்டு திரும்ப ஏறி இப்படி இன்க்ரீஸ் ஆகி போயிட்டு அடுத்து இப்படி போயிருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா இருக்கிறதுலே ரொம்ப கேப் எங்கடா இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா 1921ல தான் ஏற்பட்டிருக்கும். 21 மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் ஏற்பட்டிருக்கும். ரீசன், முதல்ல உலகப் போர்ல நிறைய மக்கள் உயிரிழந்திருப்பாங்க. அதனால தான் இது பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு அழைப்பாங்க. சரியா? மக்கள் பெரும் பிளவு ஆண்டு அல்லது பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க. 1921 is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 46, அங்காடி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய டில்லி சுல்தான் யார்? அங்காடி அப்படின்னா கடை திருநர்த்தம், கடைகளை சீர்திருத்தம் செய்தோன்னு சொல்லும்போது கில்ஜி வம்சத்தை சேர்ந்த அலாவுதீன் கில்ஜி. கில்ஜி வம்சம் சேர்ந்த Alauddin Khilji is right answer. Muhammad bin Tughlaq அப்படின்னு கொடுக்கும்போது இவரும் பார்த்தோன்னா அலாவுதீன் கில்ஜி வம்சம் தான். ஸோ இவர் இருப்பாங்க, இவர் வந்து பார்த்தோன்னா தேவகிரி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குல்ல, தௌலதாபாத், அந்த இடத்துக்கு பார்த்தோன்னா டெல்லியிலேருந்து தௌலதாபாத் தலைநகரம் மாற்றம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா முகமது பின் துக்ளக் அவர்கள் தான். ஜூனா கான் அப்படின்ற பெயர்ல இருந்து அழைப்பாங்க. ஸோ இவர் தான் காரணம் அதுக்கு. அலாவுதீன் கில்ஜி தான் அங்காடி சீர்திருத்தத்தை உருவாக்கி இருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் துக்ளக் வம்சம், இவங்க ரெண்டு பேருமே துக்ளக் வம்சம் தான். ஃபிரோஸ் துக்ளக் அவரும் துக்ளக் வம்சம் தான். ஃபிரோஸ் என்ன பண்ணுவாங்க, முதல் முதல்ல வேலையின்மை பிரச்சனை தீர்ப்பதற்காக முதல் முதலில் வேலை வாய்ப்பு அலுவலகத்தை உருவாக்கியவர் ஃபிரோஸ் துக்ளக் அவர்கள். நெக்ஸ்ட் சிக்கந்தர் லோடி அப்படின்னு கொடுக்கும்போது லோடி வம்சம் தோற்றுவித்தவர் பார்த்தோன்னா சிக்கந்தர் லோடி. இவருக்கு அப்புறம் பார்த்தோன்னா இப்ராஹிம் லோடி. அவர் தான் பண்றாரு 1526ல பாபரோட சண்டை போட்டு முதலாம் பானிபட் போர்ல தன்னுடைய நாட்டை எழுந்து என்ன பண்றாரு, முகலாயர் ஆட்சி வந்து பார்த்தோன்னா அடித்தளமிட்ட ஒரு போரா அது வந்து அமையுது. சரிங்களா? அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 47, கெடுபிடி போர் என்னும் சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார்? கெடுபிடி போர் என்ற சொல்லை முதல் முதலில் கெடுபிடி போர், சரியா? கெடுபிடி போர் அப்படின்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியது யார்? ஸோ இந்த கொஸ்டினான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 48, பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு. பிரெஞ்சு புரட்சி சொல்லும்போது பிரெஞ்சு ரெவல்யூஷன் ஸோ 1789. இது வந்து பார்த்தோன்னா நிறைய பிரிட்டிஷ் ரைட்டருக்கும் பிரெஞ்சு ரைட்டருக்கும் பார்த்தோன்னா ஒரு முக்கியமான தளமாக அமைந்து பார்த்தோன்னா இந்த பிரெஞ்சு புரட்சி. ஸோ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இதெல்லாம் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிச்சு. இந்த பிரெஞ்சு புரட்சியில தான் பார்த்தோன்னா சமத்துவம், சமய சார்பின்மை, சமதர்மம் இந்த வார்த்தை என்ன பண்ணியிருப்பாங்க? 1976ல வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை ஒரு முறை திருத்தியிருப்பாங்க. இந்த முகவுரையில் இந்த வார்த்தைகள் எல்லாம் உள்ள ஆட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்மா ஆஃப் பிரெஞ்சு ரெவல்யூஷன் அப்படின்னு போயிருப்பாங்க. பிரெஞ்சு புரட்சி 1789ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் போலாம். 49, ஐநா சபையின் தலைமையகம் அப்படின்னு போயிருப்பாங்க. ஐக்கிய நாடுகள் சபைன்னு சொல்லும்போது இரண்டாம் உலக போருக்கு பிறகு 1945, 1945க்கு அப்புறம் பார்த்தோன்னா இதான் செப்டம்பர் 2, அப்போதான் இரண்டாம் உலக போர் வந்து பார்த்தோன்னா முடிவு கொண்டு வராங்க. முடிவு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி 1945ஆம் வருஷம் என்ன பண்றாங்க? ஸோ ஒரு சபை உருவாக்குறாங்க. இதான் பார்த்தோன்னா ஐக்கிய நாடுகள் சபை. ஐநா சபையின் தலைமையிடம் சொல்லும்போது நியூயார்க்கை தலைமையிடம் வச்சு என்ன பண்றாங்க? ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஜெனிவா அப்படின்னு சொல்லும்போது WHO, WTO, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெனிவா. சரியா மக்கள்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா WHO, world health organisation, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், இதெல்லாம் ஜெனிவா வச்சிருப்பாங்க. தி ஹேக் அப்படின்னு சொல்லும்போது பன்னாட்டு நீதிமன்றம். பன்னாட்டு நீதிமன்றம் ஏன்னா ஐக்கிய நாடுகள் முக்கியமான சொல்ல பார்த்தீங்கன்னா சர்வதேச நீதிமன்றம், அதோட தலைமையிடம் தி ஹேக். அடுத்து மனிதன் ஒரு சமூக விலங்கு என கூறியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான அடிஷனல் குழு சொல்லும்போது இப்போ தாவரங்கள் விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல வகைப்பாட்டை ரெண்டா வகைப்படுத்தியவர்னு சொல்லும்போது யாரோ அவர் தான் ஆன்சரு. ஸோ அரசியல் அறிவியலின் தந்தை, விலங்கியலின் தந்தை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மனிதன் ஒரு சமூக விலங்குன்னு சொன்னது. ஸோ வகைப்பாட்டை ரெண்டா பிரிச்சது, தாவரங்கள் விலங்குகள் டிவைட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில் அவர்கள் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கிரேக்க தத்துவ ஞானியாக கருதப்படுகிறார். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட், இந்தியாவில் முதல் ரயில்வே தொடர்பு எந்த இரு நகரங்களுக்கு இடையே ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஏன்னா இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் கிரியேட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த ஒரு கான்செப்டும் முக்கியமான ஒரு கான்செப்டா போயிருப்பாங்க. ஸோ ஏன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவில் இருப்பு பாதை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டல்ஹௌசி இருப்பு பாதை திட்டத்தின் தந்தை. டல்ஹௌசி சொல்லும்போது இருப்பு பாதை திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவர் தான் என்ன பண்றாரு, இந்தியாவுக்குள்ள தன்னுடைய ஆட்சி காலத்துல டெவலப் பண்ண எடுக்கும்போது 1854. ஸோ அந்த வருஷம் பார்த்தோன்னா ரயில்வே பகுதி இந்தியாவில் ஏற்படுத்துறாங்க. ஸோ மும்பை டு தானே, இதுதான் பார்த்தோன்னா முதல் முதலில் எந்த இரு நகரம்னா மும்பையிலேருந்து பார்த்தோன்னா தானேன்ற வரைக்கும் பார்த்தோன்னா ரயில் பாதை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். 52, ஐக்கிய நாடுகள் சபை அமைக்கப்பட்ட ஆண்டு. ஐக்கிய நாடுகள் சபைனா ஐநா சபை. ஐநா சபை 1945 அக்டோபர் 24ஆம் நாள் நிறுவப்பட்டது. அது தலைமையிடம் நியூயார்க். அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ 1935 அப்படின்னு சொல்லும்போது இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம் சொல்லும்போது மாகாணங்களில் சுயாட்சி ஏற்பட்ட சட்டம் 1935 Indian Constitution Act. Next 1919 சொல்லும்போது இப்போ என்ன பண்ணிருப்பாங்க, ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஸோ இரட்டை ஆட்சிக்கு வழிமுறுத்தது 1919 இந்திய அரசு சட்டம் 1919. 1947னா இந்தியா வந்து பார்த்தோன்னா இந்தியா காட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் அது. நெக்ஸ்ட் மெசபடோமியா என்பது எந்த நாட்டின் பழைய பெயர்? மெசபடோமியா அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நகரம் தான் பார்த்தோன்னா மெசபடோமியா நாகரிகம். இந்த நாகரிகம் இப்போ எங்கன்னு பார்த்தோன்னா ஈராக்ல காணப்படுது. அட் பர்சன்ட்ல பார்த்தோன்னா ஈராக் என்று அழைக்கப்படும் பகுதி தான் பார்த்தோன்னா மெசபடோமியாவே இருந்திருக்குது. அடுத்து போகலாம். கொஸ்டின் நம்பர் 54, புனித வில்லியம்ஸ் கோட்டை எங்குள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்க வந்து பார்த்தோம்னா வில்லியம் கோட்டை, வில்லியம் கோட்டைன்னு சொல்லும்போது கொல்கத்தா. வில்லியம் கோட்டை கல்கத்தா 1696, 19 sorry 1696, 1696 ஏற்படுத்தப்பட்டதான் பார்த்தோன்னா கொல்கத்தா. ஸோ இது வந்து பார்த்தோன்னா பின்னால் வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் அது உச்ச நீதிமன்றம் முதல் முதல்ல ஆரம்பிக்கப்படும் போது அதோடைய தலைமையிடம் எங்க வச்சிருப்பான்னு பார்த்தோன்னா இந்த வில்லியம்ஸ் கோட்டையில் தான் இருந்திருக்கும். அப்புறம் உச்ச நீதிமன்றம் கலைக்கப்பட்டு உயர் நீதிமன்றம் அப்படின்ற கான்செப்ட் ஏற்படுத்தியிருப்பாங்க. அது எல்லாமே பார்த்தோன்னா அந்த கோட்டையோட தான் எடுத்துட்டு போயிருப்பாங்க. கிழக்கு பகுதியில் அவங்களுடைய முக்கியமான கோட்டையை வணிக தலமா திருங்க தேர்னு பார்த்தோன்னா கொல்கத்தா வில்லியம்ஸ் கோட்டை என்று அழைக்கப்படுறது. அடுத்து போலாம். உலக வங்கி அமைந்துள்ள இடம், வேர்ல்டு பேங்க். உலக வங்கி சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் சி அமெரிக்கா என்பது சரியான விடை. சரிங்களா? Option C America is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 56, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் என்று கூறியவர் லோக்மானிய பால கங்காதர திலகர். சரியா? Lokmanya Bala Gangadhara Tilak is right answer. So option B is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 57, முகலாய வம்சத்தின் முதல் அரசரான பாபர் ஆட்சி செய்த காலம் எது அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ இது ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். ஸோ பாபர் அப்படின்னு எடுக்கும்போது எங்கிருந்து அவருடைய ஆட்சி காலம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். 1526 முதலாம் பானிபட் போர், 1526. ஸோ முதலாம் பானிபட் போர் அப்படின்னு எடுத்துப்பாங்க. பானிபட் என்ற இடத்துல ஏற்பட்ட போர் தான் முதலாம் பானிபட் போர். ஸோ யாராக ஏற்பட்டுன்னு பார்த்தோன்னா பாபர் வெர்சஸ் லோடி, அதான் இப்ராஹிம் லோடி அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இதோட 1526ல டெல்லி சுல்தான் எதிர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு 1560 என்ன பண்ணுவாங்க, முகலாயர் அம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ 1526 டு 1530 வரையும் பார்த்தோன்னா பாபர் ஆட்சி பண்ணியிருப்பாரு. இந்த பாபர் ஆட்சியை தொடர்ந்து 30 டு 40 வந்து பார்த்தோன்னா இன் பிட்வீன் கேப் 39 40 வரையும் யார் பண்ணியிருப்பாருன்னா அவருடைய மகனான ஹுமாயூன் ஆட்சி பண்ணியிருப்பாரு. 39ல ஒரு போர், 40ல ஒரு போர் ஏற்பட்டிருக்கும். அந்த போர்ல என்ன கன்னௌசி போர் ஏற்பட்டிருக்கும். அந்த போர்ல தோத்துட்டு அவர் அங்கிருந்து ஓடி போயிடுவார், ஆப்கானிஸ்தான் தப்பிச்சு ஓடி போயிடுவாரு. அந்த பிட்வீன் கேப்ல பார்த்தோன்னா ஒரு மகத்தான ஆட்சி யார் கொடுத்துருப்பாருன்னு பார்த்தோன்னா ஸோ ஹுமாயூனோட தோற்கடித்து சூர் வம்சத்துல ஷெர்ஷா சூரி அவர் நினைப்பாரு ஒரு வெயிட்டான ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருப்பாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய நாணயத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுவார். சாலை சீர்திருத்தங்கள் முன்னோடி எல்லாமே யாருன்னு பார்த்தோன்னா ஷெர்ஷா சூரி அவர்கள். அக்பரின் முன்னோடி என்று அழைக்கப்படுவரும் ஷெர்ஷா சூரி. அவருடைய ஃபாலோ பண்ணி நினைப்பாங்க அக்பரே ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போயிருப்பாரு. சரிங்களா? அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் 58, வந்தே மாதரம் என்று சொல்லி முதல் முறை வந்தே மாதரம்னு முதல்ல சொன்னது யார் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா வந்தே மாதரம் என்ற பாடலை எழுதியவர் பார்த்தோன்னா அனந்தமடம் நூலிருந்து Bankim Chandra Chatterjee. So option D Bankim Chandra Chatterjee என்பது சரியான விடை. So option D is right answer. அடுத்த கொஸ்டின் போலாம்.
கொஸ்டின் நம்பர் 59, சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்குறாங்க. So option A Mountbatten Prabhu is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 60, முதல் உலக போர் 1914 ஆரம்பிக்கப்பட்டு 18 முடிவுற்றது. இந்த கூற்று கரெக்டு. ஸோ கூற்று நம்பர் 2, ரெண்டாம் உலக போர் 39 ஆரம்பிச்சு 45 முடிச்சிடறாங்க. இதுவும் கரெக்ட், இதுவுமே கரெக்டு. ஸோ அப்போ கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி, ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்து போகலாம். ஸோ 19ஆம் நூற்றாண்டின் சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் அந்த தோற்றுவித்தல் பெயரை பொறுத்துக்கன்னு கேட்கிறாங்க. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய் 1828, 1828ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா சதி ஒழிக்க காரணமாக இருந்திருப்பார் 1829ல. அடுத்து ஆரிய சமாஜம் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875ல, 1875ல தொடங்கப்பட்ட இயக்கம் தான் பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜம். நெக்ஸ்ட் ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்னு சொல்லும்போது இது தொடங்குறது யாருன்னு பார்த்தோன்னா சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் அவருடைய மெயின் கான்ட்ரிபியூஷன் சொல்லும்போது 1893ல அவர் ஆற்றிய சிக்காகோ மாநாடு மிகப்பெரிய ஒரு இந்துத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பிரம்ம ஞான சபைன்னு சொல்லும்போது 1875ல இதுவும் பார்த்தோன்னா 1874 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பான்னு பார்த்தோன்னா USA America start பண்ணியிருக்கப்பட்ட இயக்கம் தான் இது. தலைவர்கள் யார் இருந்திருப்பான்னு பார்த்தோன்னா மேடம் பிளவாட்ஸ்கி மற்றும் ஏஎஸ் ஆல்காட் ரெண்டு பேரும் தான் இருந்திருப்பாங்க. சரியா? ஸோ இதை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். 1க்கு நேரம் 2, ஒரே ஆன்சர் தான் முடிஞ்சு போச்சு. Option C is right answer. தள்ளிட்டு போயினே இருக்கலாம். ஸோ நான் அது புரியுறதுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அடுத்த கொஸ்டின் போகலாம். வேலூர் கலகம் எந்த ஆண்டு நடைபெற்றது? வேலூர் கலகம் அப்படின்னு சொல்லும்போது சிப்பாய் கலகத்தை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு போர் அப்படின்னா வேலூர் கலகம் தான். ஸோ 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் ஏற்பட்டது. ஜூலை 10ஆம் நாள் ஏற்பட்டது தான் பார்த்தோன்னா வேலூர் கலகம். இந்த கலகத்துக்கு காரணம் சொல்லும்போது ஸோ யாரோ இருந்திருப்பாங்க அப்படின்னா அதோடைய படை தளபதியாக இருந்த ஜான் கிரடக் அவர் தான் காரணமாக இருந்திருப்பாரு. ஸோ அவரோட ஏன்னா ஒரு புதிய ஒரு இராணுவ விதிகளை அறிமுகப்படுத்த காரணம் வந்து சொல்லும்போது ஜான் கிரடக் அவர்கள். அதுக்கப்புறம் தொப்பி ஒரு கான்செப்ட் அக்னியூ தொப்பின்னு சொல்லியிருப்பாங்க, அது ஒரு கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கும். ஸோ அதில் முதல் படியாக இருந்த யாருன்னு பார்த்தோன்னாக்கா முதலாம் படை மற்றும் 23ஆம் படை பிரிவு சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அந்த போர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் முதல் டெத்து கர்னல் பர்ன்கர்ட் அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கர்னல் ஜிலஸ்பிக்குனா இருக்கும் எது தெரிஞ்சுட்டு உடனே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வந்து படக்கு அந்நிய கழகத்தை வந்து பர்ஃபெக்டாக அடக்கி முடிச்சு இருப்பாங்க. சரியா? 1806 ஜூலை 10 is right answer. 1857 சொல்லும்போது இது வந்து பார்த்தோன்னா சிப்பாய் கலகம், சிப்பாய் போர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியரான விடி சாவர்க்கர் வந்து பார்த்தோன்னா குறிப்பிட்டிருப்பாரு. சரியா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா முக்கியமான போர். இது ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தோன்னா இந்தியாவில் நிறைய யூனிட்டி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு தூணில் ஒவ்வொருத்தர் தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ 1857 ஏற்பட்டது சுதந்திர இந்தியா முதல் சுதந்திர போர், முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்திருப்பாங்க.
அடுத்து போகலாம். 1757னா பிளாசி போர். இதுதான் பார்த்தோன்னா பிரிட்டிஷோட காலகட்டத்தில் ஒரு முக்கியமான போர் அப்படின்னா இதுதான். ஏன்னா 1756ல சொன்னா இருக்கும் இருட்டுறை துயர சம்பவம் ஏற்பட்டிருக்கும். சிராஜ் உத்தௌலா வங்காளத்தால அந்த சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு, ஒரு 146 பேர், 146 பேர் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு ரூம்ல வச்சு மூடி இருப்பாரு. அதுல கிட்டத்தட்ட 123 பேர் டெத் ஆகியிருப்பாங்க. இது 1756. இது இருட்டறை துயரச் சம்பவம். அது ஏற்பட்டதுக்கு அப்புறமா ஆங்கிலேயர் வந்து ரொம்ப கொதிச்சு எழுந்து 1757ல ஆர்காட் நவாப் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற ராபர்ட் கிளைவ் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தவர் அவர் தான். ஸோ அவர் என்ன நினைப்பாங்க, அவருடைய தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில படையை வந்து தோற்றுவிக்கிறாங்க. அப்படின்னா பண்ண 1757ல சிராஜ் உத்தௌலா என்ன பண்றாரு, அவருடைய சித்தப்பா உடனே மீர் காசிமோட உதவியோட ஜெயிச்சுட்டு மீர் காசிமோட பதவி கொடுத்துட்டு என்ன பண்றாங்க, இவரை வந்து அரியணை விட்டு இறக்குறாங்க சிராஜ் உத்தௌலாவை. ஸோ 1757 பிளாசி போர் ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷன். அடுத்து 764 ஏற்பட்ட பக்சார் போர். இந்த ரெண்டு அடுத்தடுத்த போரில் இந்தியர்கள் தோற்ற உடனே ஆயிடுச்சு, அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை இந்தியாவில் கொண்டு வரதுக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கும். அடுத்து போகலாம். 1947 வரைக்கும் பார்த்தோன்னா இந்திய சுதந்திரம் வாங்குறது அங்கிருந்து இது வரைக்கும் போராடி இருப்பாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் துவங்கப்பட்ட ஆண்டு. வெள்ளையனே அப்படின்றத பிரிட்டிஷ்கார வெள்ளையா இருப்பாங்க, அவங்க வெளியே போங்கடான்றதான் கான்செப்ட். ஸோ 1942 இதுல வந்து பார்த்தோன்னா ஒரு முக்கியமான கான்செப்ட் டூ ஆர் டை அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ கூறி யாருன்னு பார்த்தோன்னா பை காந்திஜி. சரியா? ஸோ அவர் தான் நினைப்பாங்க, செய் அல்லது செத்துமடி, செய் அல்லது செத்துமடி அப்படின்ற முழக்கத்தை வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து போகலாம். உன்னத எட்டு வழி கொள்கை, அதாவது என் வழி மார்க்கம், என் வழி மார்க்கம் அப்படின்னு எட்டு வழி கொள்கை யாரா சொல்லப்படுதுன்னா புத்தர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா என் வழி மார்க்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திரி பீடகங்கள், திரி பீடகம் அப்படின்றத இவர் கொடுத்துருப்பாங்க. இந்த திரி ரத்னா, திரி ரத்னா அப்படின்றது யாருடைய கொள்கைன்னு பார்த்தோன்னா மகாவீரோட கொள்கை வந்து பார்த்தோன்னா திரி ரத்னா. இது புத்த மதம், அது சமண மதத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து டெல்லியில் உள்ள செங்கோட்டை யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது செங்கோட்டை லால் குயிலா அப்படின்னு சொல்லுவாங்க, ஷாஜகான் அவர்களால் கட்டப்பட்டது. லால் குயிலா என்று அழைக்கப்படுகின்ற சிவப்பு நிற பளிங்குல கட்டப்பட்டதான் ஷாஜகான் கட்டியதுதான் பார்த்தோன்னா செங்கோட்டை. வெள்ளை நிற பளிங்குல கட்டப்படுது பார்த்தோன்னா தாஜ்மஹால் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. முகலாயர் ஆட்சி காலத்திலே ஒரு பொற்காலம் என்று அழைக்கப்படுவது ஷாஜகான் காலமாக தான் குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? ஸோ அக்பர் அப்படின்னு சொல்லும்போது ஷாஜகானுடைய தாத்தா, ஷாஜகானுடைய தாத்தா தான் இவர். ஏன்னா ஷாஜகானுடைய அப்பா அப்படின்னு கொடுக்கும்போது ஜஹாங்கீர் இருந்திருப்பாரு. ஜஹாங்கீரோட அப்பா தான் அக்பர். அக்பர் அப்படின்னு சொல்லும்போது ஷாஜகானுடைய பையன் தான் அவுரங்கசீப். ஹுமாயூன் சொல்லும்போது அக்பருடைய அப்பா ஹுமாயூன் இருப்பார்ல, ஸோ அவரோட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன்ல சிறப்பாக கொண்டு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹுமாயூன், ஷெர்ஷா சூரி அவர், சாரி ஹுமாயூன் கொடுத்துருப்பாங்க, சாரி ஹுமாயூன் தான் பார்த்தீங்கன்னா அக்பருடைய அப்பா. இவர் தோற்கடிச்சு தான் பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி ஆட்சி வந்து எடுத்துட்டு போயிருப்பாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் அப்படின்னு எடுக்கும்போது நான் ஷார்ட்டாக எழுதிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் யார் வருவார்னு பார்த்தோன்னா பாபர். பாபருடைய பையன் யாருன்னு பார்த்தோன்னா ஹுமாயூன். ஹுமாயூனோட பையன் யாருன்னு பார்த்தோன்னா ஸோ அவர் தான் பார்த்தோன்னா அக்பர். 14-13 வயசுலேயே அவர் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்பட்டார். பகர அரசராக பைரம் கான் ஏற்பட்டிருப்பாங்க அக்பர். அக்பருக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஜஹாங்கீர். அக்பருக்கு அப்புறமா ஜஹாங்கீர். 6 பேர் தான் மொத்தம் இருப்பாங்க. ஜஹாங்கீருக்கு அடுத்து யார் வந்திருப்பான்னு பார்த்தோன்னா ஷாஜகான். ஜஹாங்கீருக்கு அடுத்து ஷாஜகான். ஷாஜகானுக்கு அடுத்து என்ன பண்ணிருப்பாங்க? அவுரங்கசீப். அவுரங்கசீப் அப்படின்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க, அவுரங்கசீப். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தோன்னா அவுரங்கசீப்பு. இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணிருக்கோம், இப்போ இந்த ஜஹாங்கீருடைய காலகட்டத்தில் தான் ஆங்கிலேயர்கள் இந்தியாக்குள்ள வந்து பார்த்தோன்னா பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. ஆங்கிலேயருக்கு வந்து பார்த்தோன்னா பர்மிஷன் கொடுத்தது யாருன்னு பார்த்தோன்னா ஜஹாங்கீர். ஆங்கிலேயர்களுக்கு இந்தியாவில் வியாபாரம் பண்ண உரிமை வாங்கன்னு சொல்லும்போது ஜஹாங்கீர் கொடுத்திருப்பார். அடுத்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எந்த அரசால் கட்டப்பட்டதுன்னா சோழ அரசர்கள் 1010 1010ல கட்டியிருப்பாங்க. ஸோ முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜராஜ சோழன் அப்படின்னு போயிருப்பாங்க. ராஜராஜன், அதான் ராஜராஜ சோழன் அவர் தான் பார்த்தோன்னா இதை கட்டியிருப்பாரு. சரியா? ஓகே, அடுத்து போகலாம். 67, இந்திய எதிர்ப்பு பெரும் போராட்டத்தை முன்னிட்டு நடத்தியவர் யார் அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ 1937, 1937ல சேலத்துல பார்த்தோன்னா இந்திய எதிர்ப்பு மாநாடு யாருன்னு பார்த்தோன்னா ஈவேரா பெரியார்கள். இதெல்லாம் இப்போ அவர் தூக்கி ஜெயிலில் வச்சிருப்பாங்க. 1937ல இரட்டை ஆட்சி முறையில் என்ன பண்ணிருப்பாங்க? ஸோ மாகாண சுயாட்சி கான்செப்ட் கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஸோ காங்கிரஸ் அது வரைக்கும் எலெக்ஷன் இருக்க மாட்டாங்க. முதல் முறையாக 1937 எலெக்ஷன் நிற்கிறாங்க. மிகப்பெரிய வெற்றி, நீதி கட்சி தோல்வியை சந்திக்குது. தோல்வி சந்திச்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஸோ இவர் என்ன பண்றாரு, ராஜாஜி வந்து தமிழ்நாட்டில் சட்டசபை அமைக்கிறாரு. அப்படி அமைச்சர் அமைக்கும் போது இந்தி வந்து பார்த்தோன்னா கட்டாய பாடமாக கொண்டு வர, இந்தி கட்டாய பாடமாக கொண்டு வராரு. ஸோ அதை எதிர்த்து என்ன பண்றாங்க, இந்திய எதிர்ப்பு மாநாட்டை வந்து பார்த்தோன்னா சேலத்துல பெரியார் நடத்தியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து போலாம். வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் ஏற்பாடு செய்து முன்னின்று வழிநடத்தியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். ஸோ ஆப்ஷன் டி ராஜகோபால் ஆச்சாரிய என்ற ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரியா என்ற ராஜாஜி அவர்கள் தான் காரணமா இருந்திருப்பாரு. சரிங்களா? அதுல ஒரே ஒரு பெண் கலந்திருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தோன்னா ருக்குமணி லட்சுமிபதி. ருக்குமணி லட்சுமி அவங்க தான் பார்த்தோன்னா ஒரே ஒரு பெண் தலைவர் கலந்து என்ன பண்ணிருப்பாங்க, 1930 அதுக்காக உப்பு வரிக்கை பார்த்தோன்னா வரி கட்டியிருப்பாங்க. சரியா? பெனால்டி கட்டின ஒரே ஒரு பெண் பார்த்தோன்னா லட்சுமி ருக்குமணி அவர்கள் தான். கொஸ்டின் 69, ஃபைனல் கொஸ்டின் வந்தாச்சு. உலக புகழ்பெற்ற மோனாலிசா, உலக புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியத்தை வரைந்தவர் யார் அப்படின்னா Leonardo da Vinci. Leonardo da Vinci is right answer. Raphael, Michelangelo இவங்க எல்லாரும் பார்த்தோன்னா புகழ்பெற்ற வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்டிஸ்டா இருந்திருப்பாங்க, மாடர்ன் ஆர்டிஸ்டா இருந்திருப்பாங்க. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த 30 கேள்வி எல்லாமே பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், முழுக்க முழுக்க ப்ரீவியஸ் இயர்லேருந்து SI question paper, model question cover பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் குரூப் 4 எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ எக்ஸாம்ஸ் நல்லா பண்ணுங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்க. ஸோ நினச்ச மாதிரி வேல்யூ வாங்குறதுக்கு ஸோ என்றும் உங்களோட துணை நிற்கும் Vetri Thamizhan IPS Academy. So இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.